இந்த சிறப்புமிக்க கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் தம்பி செல்வகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற அண்ணன் ஏழுமலை அவர்களே, கோசு மணி அவர்களே, மாம்பழம் சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்ற அண்ணன் மயிலைத்தா வேலு அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றியிருக்கிற தலைமை கழகத்துடைய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அருமை சகோதரர் மோகன்ராஜ் அவர்களே, மோனிஷா அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் பழனி அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, முரளி அவர்களே, லட்சுமிகாந்தன் அவர்களே, மாரி அவர்களே, துரை அவர்களே, ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கிற நூற்றி முப்பத்தைந்து ஆவட்ட கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, ஏன்னா நேரம் அதிகமாயிடுச்சு, எல்லோருடைய பேரை படிக்கணும்னு ஆசை இருந்தாலும் எல்லா பேரையும் அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, அதனால எல்லாரையும் படித்ததாக கருதி இந்த சிறப்பு மிக்க இந்த கூட்டம் தொடர்ந்து நம்ம ஆண்டுதோறும் மூன்றாண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு வட்டம் வாரியாக உங்களை எல்லாம் பொங்கல் திருநாளை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. ஏன்னா பொங்கல் திருநாளில் உங்களை சந்திப்பதற்கு இந்த வாட்டி நாங்கள் ஒவ்வொரு வட்டமாக தொடர்ந்து இது ஒன்பது பத்தாவது வட்டமாக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற இந்த வட்டத்தில் உள்ள கழகத் தோழர்கள், பாக முகவர்கள், பிஎல்ஏ டூ உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் அன்பு வேண்டுகோள், வருகிற சட்டமன்ற தேர்தலில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்கின்ற கருத்தை உங்களுக்கு எடுத்து சொல்வதற்காக தான் நாங்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே நேரத்திலே கழகத்தினுடைய ஏன் வேண்டும் திமுக என்கின்ற தலைப்பிலே அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற பேச்சாளரை வைத்து இந்த சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். குறிப்பாக இந்த வட்டத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நூற்றி பத்தைந்து ஆவட்டத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக இந்த இயக்கம் என்றைக்கும் வலுவான ஒரு இயக்கம் இந்த பகுதியிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உங்களைப் போல தீவிரமான தொண்டர்கள் உள்ள பகுதி. அது குறிப்பாக கோசுமணி போன்றவர்களெல்லாம் இந்த வட்டத்திற்கு இன்றைக்கும் தொடர்ந்து பாடுபட்டு இந்த மக்களுக்காக தொடர்ந்து பல திட்டங்களை, அதுவும் குறிப்பாக என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதி அதிகமாக வாங்கியிருக்கிற கோசுமணி தான். ஆமாம், நூற்றி முப்பத்தஞ்சு ஆவட்டத்தில் தான் அதிகமாக நிதியை வாங்கியிருக்காரு. எல்லா எல்லா வேலையும் அவர் தான் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நிர்வாகிகள் நீங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக நம்ம பதினெட்டாவது வண்டி பத்தொன்பதாவது வண்டி எல்லாம் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் அதிகமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் விட இங்கே ஜாஸ்தியாக இருக்கும். அதையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதிய க வ- மழைநீர் வடிகால்வாயெல்லாம் கட்டி கொடுத்து அதுக்கு சிறப்பு செஞ்சு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மழை நீர்லாம் நிற்காத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அதே போல் பல நல்ல திட்டங்களையும், அதுவும் குறிப்பாக தாய்மார்களுக்கு பல திட்டங்களையும் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது.
அந்த வகையில் இந்த அரசுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் ஓராண்டு தான் இருக்கிறது. அந்த ஓராண்டுக்குள் நம் இயக்கத்தை இன்னும் பலப்படுத்த வேண்டும். அதற்காக தான் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து பாகமுகவர்கள் அத்தனை பேருமே சிறப்பாக பணியாற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் சொன்னது போல இருநூறு இடங்களுக்கும் அதிகமாக வெல்ல வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் தியாகராய நகர் தொகுதி அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.